சேலத்தில் அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் பூவுலகின் மேல் ஸ்ரீ சிவசக்தி கணபதி அலங்காரம். விண்ணுலகத்தில் விநாயக பெருமான் தனது தாய் தந்தையருடன் நடனமாடுவது போல் தத்ரூபமாக அமைக்கப்பட்டு இந்த அலங்காரம் பக்தர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஏராளமான பக்தர்கள் கண்டு ரசித்தனர். இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான விநாயகர் சதுர்த்தி. இந்த பண்டிகை உலகம் முழுவதும் உள்ள அனைத்து இந்துக்களும் மிகச் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக வட மாநிலத்தில் விநாயகர் சதுர்த்தி 10 நாட்களுக்கு மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றனர். தமிழ்நாட்டில் விநாயகர் சதுர்த்தி 3 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. சேலத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலை வைத்து உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் செவ்வாய்ப்பேட்டை பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. எலைட் அசோசியேஷன் சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக கொண்டாடி வருகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு வடிவங்களில் புராண இதிகாசங்கள் உணர்த்தும் வகையில் விநாயகர் சிலை அமைக்கப்பட்டு கொண்டாடி வருகின்றன. குறிப்பாக கைலாச கணபதி, செல்வ கணபதி, கண்ணாடி கணபதி, சங்கு கணபதி, பனிலிங்க கணபதி என பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகளை பல லட்ச ரூபாய் மதிப்பாக அமைக்கப்பட்டு பக்தர்களின் தரிசனத்திற்காக 3 நாட்கள் வைக்கப்படுகிறது. அதே போல இந்த ஆண்டும் 44ஆம் ஆண்டை முன்னிட்டு இந்த பிரபஞ்சத்தில் தலைவனான சூரிய பகவானை சுற்றி நவக்கிரகங்கள் கோட்களாக இருக்கிறது. இந்த கோள்களில் மனிதர்கள் மற்றும் பல்வேறு உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூவுலகம் ஒன்று. இந்த பூவுலகமானது வெப்பமானதால் தான் இயற்கை பேரிடர் உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அனைத்து தேவர்களும் முனிவர்களும் சேர்ந்து கோள்களின் தலைவனாகிய விநாயகர் பெருமானை அணுகி அவர் அனைத்து கோள்களையும் சாந்தப்படுத்தும் வகையில் விநாயகர் தனது பிறந்த நாளில் விண்ணுலகில் பூவுலகின் மேல் தனது தாய் தந்தையுடன் சேர்ந்து நடனமாடி அனைத்து கோள்களையும் சாந்தப்படுத்தி பூமியை வெப்பமயமாக்குதலில் இருந்து தடுத்து பூமியில் உள்ள மக்களை பேரிடர்களில் இருந்து காப்பாற்ற வேண்டி இந்த செயலை நினைவு கூறும் வகையில் மிகவும் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. சேலம் செவ்வாய்ப்பேட்டை எலைட் அசோசியேஷன் சார்பில் இன்று மாலை பூவுலகின் மேல் ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் தாய் தந்தையுடன் நடனமாடும் சிலை சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இன்னும் 3 நாட்கள் நடைபெறவிருக்கும் சிறப்பு தரிசனத்தை பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானின் அருள் பெறுவ வேண்டுமாய் அந்த சங்கத்தினர் செயலாளர் சுவாதி சேகர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஆண்டுதோறும் ஒரு தலைப்பில் மிக தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்காக திறந்துவிடப்படும் இது போன்ற நிகழ்வு அந்த பகுதி மக்களிடையே மட்டுமல்லாது சேலம் மாநகரின் பெரும்பாலான பகுதி மக்களின் வரவேற்பை பெற்றுள்ளது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை.